கீழே வந்து கரெக்டா இருக்காங்க. பிஎல்ஓ, விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார், ஆர்டிஓ கரெக்டா இருக்காங்க, கரெக்டா சொல்லு. ஆனா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாவட்ட ஆட்சியாளர்கள் இன்றைக்கு திமுகவுடைய மாவட்ட ஆட்சியாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கிறார், நீங்கள் இன்னும் பணிகாலம் இருக்க வேண்டும். இருபது வருஷம் முப்பது வருஷம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆட்சிகள் மாறி மாறி வரும். எச்சரிக்கையாக இருங்கள். இந்த ஸ்டாலின் ஆட்சி ஆயுள் காலம் இன்னும் அறுபது நாள் தான். அறுபதே நாள், அறுபதே நாள் தான். இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை முழுமையாக கடைபிடியுங்கள். ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்திற்கு பயந்து நீங்கள் செயல்பட்டால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டும். மணல் கொள்ளையில் என்ன பண்ணா, நீங்க இந்த ஆளுங்கட்சி திமுக மணல் கொள்ளைக்கு துணை போனீங்க. கடைசியில் என்னாச்சு? அமலாக்கத்துறை உங்க மேல வழக்கு போட்டான், ஐஏஎஸ் அதிகாரி மேல.